அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலுமே ஏற்றினை நந்தி மகந்தன ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை இருபத்தி எட்டு மூன்று இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய கோல்சாரம். திதி சதுர்த்தசி இரவு ஏழு ஐம்பத்தி ஏழு மணி வரை, பின்பு அமாவாசை. நட்சத்திரம் பூரட்டாதி இரவு பத்து பதினொன்று மணி வரை, பின்பு உத்தரட்டாதி. நாமயோகம் சுப்பிரம் பின்னிரவு ஒன்று இருபத்தி ஐந்து மணி வரை, பின்பு பிராமியம். கரணம் சகுனி இரவு ஏழு ஐம்பத்தி ஏழு மணி வரை, பின்பு சதுஷ்பாதம். நேத்திரம் ஜீரோ, ஜீவன் ஜீரோ. அமர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். பாரசூலை மேற்கு காலை பத்து நாற்பத்தி எட்டு மணி வரை. பரிகாரம் வெல்லாம். சூரிய உதயம் காலை ஆறு பதினான்கு மணி. சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு பத்தொன்பது மணி. ராகு காலம் காலை பத்து நாற்பத்தி நான்கு முதல் பனிரெண்டு பதினாலு மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று பதினாலு முதல் நான்கு நாற்பத்தி நான்கு மணி வரை. குளிகை காலம் காலை ஏழு நாற்பத்தி நான்கு முதல் ஒன்பது பதினாலு மணி வரை. சிரார்த்த திதி சதுர்த்தசி. சந்திராஷ்டமம் ஆயில்யம் மகம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. லக்கினம் பரணி இரண்டு, சூரியன் உத்திரட்டாதி நான்கு, சந்திரன் பூரட்டாதி இரண்டு, செவ்வாய் புனர்பூசம் மூன்று, புதன் உத்திரட்டாதி இரண்டு, குரு ரோஹிணி நான்கு, சுக்கிரன் உத்திரட்டாதி ஒன்று, சனி பூரட்டாதி மூன்று, ராகு பூரட்டாதி நான்கு, கேது உத்திரம் ரெண்டு, மாந்தி பரணி நான்கு. குரு ரிஷபம், செவ்வாய் மிதுனம், கேது கன்னி, சந்திரன் சனி கும்பம், சூரியன் புதன் சுக்கிரன் ராகு மீனராசி, லக்கணம் மாந்தி மேஷராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.